ஜனவரி மாதம் ஏழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உடல் சுகத்தை கொடுத்து, பலனை தந்து, ஆற்றலை தந்து, எந்த சூழ்நிலையிலும் எதிலும் குறைபடாமல் நிறைவாய் ஆசீர்வதித்து வருகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய ஜீவனை கொடுத்து, புதிய வாழ்வை கொடுத்து, புதிய ஆற்றலை கொடுத்து உம்முடைய திருச்சித்தம் போல் எங்களை நடத்தி வருகிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களுக்கு உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய நல்ல உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் நீர் எங்களோடு கூட பயணிக்கிறீரே. உம்முடைய தயவுக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி, உம்முடைய அன்புக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்கள் நாங்கள் செல்கின்ற பாதைகள் எல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறமும் நீர் அனுப்புவதற்காக நன்றி. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கு எதுவும் உன்னை அணுகாது என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, பாவமோ ஓ வியாதியோ இந்த உலகமோ உலகத்திற்குரிய போராட்டங்களோ எங்களை நெருங்காமல், நெருங்கினாலும் அதிலிருந்து நீர் எங்களை பாதுகாத்து விடுதலை தந்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, உம்முடைய திரு காயங்களுக்குள் எங்களை மூடி மறைத்து, உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக ஓ நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அநேக பாடுகள் அநேகங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துகிற விதம் அப்பா, நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம் அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் நாங்கள் சுவைக்கும்படி, நாங்கள் ருசிக்கும்படி, ரசிக்கும்படி உம்முடைய அன்பை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிற விதம் அப்பா, எங்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்காய் பிரமிக்கத்தக்கதாய் வியக்கத்தக்கதாய் இருக்கிறது நினைத்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய உயர்ந்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமத்தை, விண்ணும் மண்ணுலகும் உம தாழ்பணிந்து அடிபணியும் எல்லா நாவுகளும் அறிக்கையிடும், எல்லா முழங்கால்களும் மண்டியிடும் ஒரே நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவரே, எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரரே, ஒரு மனதாய் நாங்கள் தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி ஓ உம்மை துதிபாடி மகிழ்ந்து இந்த ஜெபத்துல வந்திருக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட ஓ நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக என்ற வார்த்தைகளோடு தொடங்குகிற இன்றைய முதல் வாசகம், அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்கள், ஏனெனில் கடவுள் அன்பா இருக்கிறார் என்ற வரிகளில் இதோ அந்த உச்சத்தை அடைகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நீர் அன்பா இருக்கிறீர் என்பதற்கு சான்றாக இன்று நற்செய்தி வாசகத்தில் ஆயனில்லா ஆடுகள் போன்றிருந்த மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அத்தோடு நீர் நின்று விடாமல் பசியோடு இருந்த அவர்களுக்கு உணவளிக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். நீர் பகிர்ந்தளித்த அல்லது பலுகை செய்த அந்த அப்பங்களை உண்ட ஆண்களின் தொகை மட்டும் ஐயாயிரம் என்றால் பெண்கள் மற்றும் குழந்தைகளை சேர்த்தால் அப்பா எப்படியும் அநேகர் வரலாம். அத்தனை பேருக்கும் நீர் அன்போடு உணவளிக்கிறீர். அப்ப அப்பா அதை பார்க்கும் பொழுது நீர் எவ்வளவு அன்புள்ளவர். உம்முடைய பிள்ளைகளை உடல் பசியோடு ஆன்ம பசியோடு எல்லா பசியையும் நீர் நிரப்புகிற தெய்வம் என்பதை உணர்த்துகிறீர். விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்பா, நீர் மக்கள் மீது அன்பு கொண்டு அப்பங்களை பலுகச் செய்தீரெனில் தோ வழியில் நடக்கும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொண்டு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, அன்பின் வெளிப்பாடு எங்களுடைய செயல்பாடுகளில் வெளிப்படுத்த வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். அன்பு இல்லையே நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி புனித பவுலடியார் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ரெண்டுல எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல ஒரு நல்ல கிறிஸ்தவனாக, ஒரு நல்ல கிறிஸ்தவளாக அப்பா எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் ஆகிய அன்பே கடவுளாகிய உம்மை போல எங்கள் வார்த்தையிலும் எங்கள் செயல்பாடுகளிலும் எங்கள் அன்பை வெளிப்படுத்துகிற அன்பின் சாட்சிகளாய் வாழக்கூடிய, அன்பின் வெளிப்பாடுகளாக, அன்பின் அடையாளங்களாக வாழக்கூடிய ஒரு அபிஷேகத்தை நீர் எங்களுக்குள்ள ஊற்றும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்கின்றோம். அப்பா, ஏதோ பரிசுத்த ஆவியானுடைய கனிகளில் ஒன்றான இந்த அன்பு எங்களை நிறைக்க வேண்டும். எங்களுக்குள் இருக்கிற பகைமை உணர்வுகள், வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், அப்பா மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள் நீங்கி அன்பினாலும் இரக்கத்தினாலும் காருண்யத்தினாலும் தாழ்ச்சியினாலும் நாங்கள் நிரப்பப்பட்டு எங்களோடு வாழ்கின்ற சகல சகோதர சகோதரிகளை, எங்கள் குடும்பத்தாரை, எங்கள் உறவுகளை அவர்கள் இருப்பது போல நாங்கள் பார்த்து ஏற்று அன்பு செய்து விட்டு கொடுத்து ஒரு குடும்பமாய் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாய் உண்மையான அன்பை வெளிப்படுத்துகிற உலகிற்கு ஒளியாயிருக்கிற உப்பாயிருக்கிற கிறிஸ்தவர்களாய் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அன்பு இல்லாத இருதயங்கள், அன்புக்காக ஏங்குகிற இருதயங்கள், இருதயத்துல பகைமை உணர்வுகளோடு அப்பா மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு பகடு உண்ணத்தோடு அப்பா வஞ்சினத்தோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், உலகத்திற்குரிய உலகத்திற்குரிய எண்ணங்கள் எல்லாம் எங்களிடம் இருந்து வேறறுக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை பூரணமாய் நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய திருக்கரத்திற்கு நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் வாஞ்சித்து விரும்பி அப்பா கேட்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தரும்படி ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வெறுமைகள், தனிமைகள், தோல்வி மனப்பான்மைகள், எல்லா இழப்புகள் எல்லாவற்றையும் உம்முடைய இரத்த கோட்டைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திருக்கிற உம்முடைய சமூகத்துல உம்மை நோக்கி, உம்முடைய திருமுகத்தை நோக்கி காத்திருக்கிற உதவிக்காக விண்ணகத்தை நோக்கி கண்மலையாம் உம்மை நோக்கி எங்களுடைய கரங்களை உயர்த்தி நிற்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் கனிவாய் நிற்க நோக்கி பார்ப்பீராக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. அபிஷேகத்தை தடை பண்ணுகிற, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, உமக்கு உகந்த பரிசுத்த ஒரு வாழ்க்கை வாழ தடை பண்ணுகிற உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும், சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகளையும் கண்ணிகளையும் நீர் வேறறுக்கும்படி உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்காக சிந்தின ஒரு துளி ரத்தம், எங்களுக்காக நீர் கல்வாரி மலையில் சிந்தின விலையேற பெற்ற அந்த பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் நிலத்தின் எல்லைகளின் மீது விழுவதாக. எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் நீரே எங்களுக்கு பாதுகாப்பை தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளையும் அப்பா தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, சமாதான குறைபாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கலங்கி நிற்கிற பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறோம். வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற, மருத்துவமனையில் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு ஐசியூல வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற வியாதியஸ்தர்களை உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை சுகப்படுத்துவீராக. ஒரு வார்த்தை சொல்லி உம்முடைய வார்த்தையை அனுப்பி பிள்ளைகளை சுகப்படுத்துவீராக. உம்முடைய தழும்புகளால் உம்முடைய பிள்ளைகளை நீர் சுகப்படுத்துவீராக. இயேசுவின் காயங்களால் நாங்கள் சுகமானோம் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் சுகத்தையும் பலனையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. மருந்தோ களிம்போ அல்ல, உம்முடைய வார்த்தைகளே எங்களுக்கு சுகமளித்தது என்ற வார்த்தையின் அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு சுகத்தை அனுபவிப்பார்களாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, பொருளாதாரத்துல குறைகளை கொண்டு வந்து, கடன் பாரங்களை கொண்டு வந்து, நிந்தை அவமானங்களை கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் சமாதான குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை காண்பார்களாக. எங்கும் நிறைந்திருக்கிற இருள் பிள்ளைகளை விட்டு விலகுவதாக. சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆளுகை செய்வதாக. குடும்பங்களில் இருக்கிற எல்லா விதமான ஜெப குறைபாடுகள், நம்பிக்கை குறைபாடுகள் நீங்குவதாக. ஜெபத்தா ஜெபத்தின் ஆவி ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் ஊற்றப்படுவதாக. குடும்பமாய் ஜெபிக்கும்படிக்கு அன்னை மரியாளிடம் அமர்ந்து ஜெபமாலை ஜெபிக்கும்படிக்கு ஒரு ஜெப ஆவி ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஊற்றப்பட்டு இறை வார்த்தையின் அடிப்படையிலும் விசுவாசத்திலும் குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக. சோர்ந்து போகாதபடிக்கு வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு, தோல்விகளை கண்டு, இயலாமைகளை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி நிறுத்துவீராக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான தோல்வி மனப்பான்மைகள், இழப்புகள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் ஒரு விசை உடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகள் இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. தடைகள் எல்லாம் நீங்கி உம்முடைய பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில காத்திருக்கிற ஆசீர்வாதம், வாஞ்சித்திருக்கிற ஆசீர்வாதம் பிள்ளைகள் யாவரும் பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் நாங்கள் உம்மை துதிக்கிற ஜனமாக, உம்மை ஆராதிக்கிற ஜனமாக, உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஜனமாக, உமக்காய் எழும்பி ஓடுகிற ஜனமாக வாழ எங்களை நீர் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.